Episode நூற்று இருபது. கடலின் பெருமை. விஜயநகர் அரசரின் அரண்மனை அலங்கரிக்கப்பட்டிருந்தது. பெரியரசர் கிருஷ்ணதேவராயர் அந்நாளில் அவரது அமைச்சர்களுடன் பல்வேறு விஷயங்களைப் பற்றி பேசிக்கொண்டு இருந்தார். அப்போது சந்தித்ததற்காக தெனாலி ராமன் அரண்மனைக்குள் நுழைந்தார். அரசர் அவரை காணவும் முகத்தில் ஒரு சிரிப்பு மலர்ந்தது. தெனாலி, நீ வந்ததற்கே அர்த்தம், இன்று சில நகைச்சுவையும் புத்திசாலித்தனமும் அரண்மனைக்குள் ஒலிக்கப் போகிறது என்றார். தெனாலி சிரித்தவண்ணம் தலை குனிந்து வணங்கி, அரசே, உங்களது அரசவையில் நகைச்சுவை இல்லாமல் இருக்க முடியாது என்று பேசினார். அப்போது அரசர் தன் அமைச்சர்களை நோக்கி, ஒரு கேள்வி எனக்கு பல நாட்களாகவே உள்ளது. கடல் எதனால் இவ்வளவு பெரியது? அதன் பெருமையைப் பற்றிய உண்மையான பதிலை எவருக்காவது தெரிந்ததா? என்று கேட்டார். அரண்மனை முழுவதும் அமைதி நிலவியது. பலரும் பலவிதமான பதில்களைச் சொன்னார்கள். ஆனால் அவை எதுவும் அரசருக்கு புரியவில்லை. அப்போது தெனாலி ராமன் முன்வந்து, அரசே, உங்கள் கேள்விக்கு பதில் சொல்ல என்னை அனுமதிக்கலாம் என்றார். அரசர் தலையசைத்தார். கடலின் பெருமை. தெனாலி பேச ஆரம்பித்தார். அரசே, கடல் என்பது இந்த உலகத்தின் மிகப்பெரிய புதிர். அதன் பெரிய தன்மை பல காரணங்களால் உள்ளது. ஆனால் உண்மையான காரணம் இதோ. அரசர் ஆவலுடன் கேட்டார். கடலில் உள்ள நீர் எல்லாம் ஆறுகளின் மூலம் அவ்வப்போது சேர்கிறது. ஆறுகள், நீர்நிலைகள், மழை அனைத்தும் அதன் பங்கு. ஆனால் கடலுக்கு ஒரு விசித்திரமான இயல்பு இருக்கிறது. அது எப்போதும் தன்னிடம் வந்த நீரை திருப்பித் தருவதில்லை. அதனால் தான் அது மிகப்பெரியதாக இருக்கிறது. அரசன் சிரித்துக்கொண்டே, அதை விட நிச்சயமாக வேறொரு காரணம் இருக்க வேண்டும். நீ இன்னும் தெளிவாக சொல்ல முடியுமா? என்று கேட்டார். தெனாலி சிறிது யோசித்து, அரசே, கடலுக்கு மிகப்பெரிய ஒரு ஆத்மா இருக்கிறது. அது மிகுந்த பொறுமையுடையது. யார் என்ன வீசினாலும் அது தன்னிடம் வைத்துக் கொள்ளும். மழை, புயல், கப்பல்கள், மனிதர்கள் எது வந்தாலும் அதை தாங்கி நிற்கிறது. அது எதையும் பழிக்கு திருப்புவதில்லை. அதனால்தான் அது இவ்வளவு பெரிதாக இருக்கிறது. அரசர் மற்றும் அமைச்சர்கள் இதை கேட்டு ஆச்சரியப்பட்டார்கள். அரசர் சிரித்துக்கொண்டு, தெனாலி, நீ என்னும் நகைச்சுவையோடு உண்மையையும் சொல்கிறாய். நீ சொல்வது உண்மைதான். பொறுமையும் கொடையும் மிகுந்தவர்களே உண்மையான பெருமை உடையவர்கள். கடலின் பெருமை அதனுடைய பொறுமையிலும் கொடையிலும் உள்ளது என்று பாராட்டினார். அரண்மனை முழுவதும் கைகொட்டல் ஒலிக்கத் தொடங்கியது. தெனாலி தனது புத்திசாலித்தனத்தால் மீண்டும் அனைவரையும் மயக்கியிருந்தார்.